Hi friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சுகுணா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ், அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் நேர் ஆப்போசிட் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்டிருந்த வீடியோக்கு நல்ல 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 சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. லாட் ஆஃப் thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய டிசைன்ஸ் நம்ம வெரைட்டியில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸாக அதை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். இந்த மந்த்து ஃபுல்லாகவே மோஸ்ட்லி நம்ம ஆஃபர் கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். ஏகப்பட்டது. நிறைய பேர் கேட்குறீங்க ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கான்னு. ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குது, ஆஃப்லைன் ஷாப்பிங் இருக்குது. டைரெக்டாக வந்து விசிட் பண்ணிங்கன்னா நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்குவீங்க. ஆன்லைனில் சிங்கிள் சாரீ, சிங்கிள் டாப்ஸ் கூட கொரியர் புக் பண்ணிக்கலாம். நிறைய கலெக்ஷன்ஸ், ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃபுல் சாரீ கலெக்ஷன்ஸ் தான். கலெக்ஷன்ஸ் இப்போ யூஷுவல் எல்லோ. இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full full saree collections தான். எல்லாமே ஆர்ட் சில்க் அந்த பேட்டர்ன் தான். ஆர்ட் சில்க், மொடால் சில்க் ரெண்டுமே மிக்ஸ் ஆகியிருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக யூனிக்காக இருக்கும். நல்ல ஒரு எல்லோவில் நல்ல பிரிண்டட், பிரிண்டட்னா அது பிரிண்ட்டு கிடையாது, இந்த பிரிண்ட் போகாது, அந்த மாதிரியான கலெக்ஷன் இது. ப்ளவுஸ் வந்து வெர்டிக்கல் லைன்ஸில் வர்றப்ப கேட்க வேணும். எப்போவுமே அந்த எல்லோ வியர் பண்ணுறப்ப நம்ம ஃபேஸே ஒரு பிரைட் லுக் கொடுக்கும் தெரியுமா, அந்த மாதிரியான கலர் இது. ப்ளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினால ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் ஃபோர் ஃபிஃப்டி ஒன்லி. நமக்கெல்லாம் பிடிச்ச பிளாக், நல்ல இந்த இது மொடால் சில்க். இந்த மொடால் சில்கில் எப்படின்னா ஹேண்ட் பிளாக் பிரிண்ட். இந்த பிரிண்ட் எப்படின்னா ஒரு அச்சு மாதிரி இருக்கும். அந்த அச்சில் இப்படியே வச்சு வச்சு எடுப்பாங்க. நிறைய சாரீ வந்து நிறைய ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிலாம் நிறைய சாரீ வருது. நமக்கு அதை எடுத்து சொல்கிற அளவுக்கு ஆளுக இல்லை. அதனால தான் நமக்கே தெரிய மாட்டேது. ஏன்னா இது டைரெக்டாக நம்ம பர்ச்சேஸ் போகிறப்ப தான் அதை பார்க்குறப்ப உண்மையாகவே ஒவ்வொன்றையும் பார்க்குறப்ப பிரமிப்பாக வியப்பாக தான் இருக்குது. பென் ஆர்ட் கலம்கரின்னு ஒன்று வந்திருக்கு. ஆக்சுவலாக அது ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட். நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யூடியூப்பில் கூட போட்டு பாருங்கள் பென் ஆர்ட் சாரின்னு சொல்லி. அந்த ஃபுல்லாகவே பிளைன் சாரியில் பெண்ணை வச்சே ட்ராயிங் பண்ணுறாங்க. அந்த ட்ராயிங் பண்ணி அதை நல்லா ஒரு பாலில் நல்லா அதை முக்கி எடுத்து அந்த அளவுக்கு அதை கொடுத்து அதோட நல்ல ரொம்ப ரொம்ப எஃபர்ட் எடுக்கிறாங்க. நான் கூட ஏன் இவ்வளோ ப்ரைஸ் தான் இருக்கே அப்படின்னு நினச்சேன். ஆனால் அது கொடுக்குற எஃபர்ட் வந்து அந்த அளவுக்கு கொடுக்குறாங்க. அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய இருக்குது. இந்த மாதிரி பேட்டர்னும் அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான். ஹேண்ட் பிளாக் எல்லாமே இந்த பிரிண்ட் எல்லாமே இந்த இப்படி அந்த ஃபுல்லாகவே அந்த பிரிண்ட்டாகவே தான் வைப்பாங்க. அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் இந்த சாரீஸ் ஃபுல்லாகவேவும். நான் ஆக்சுவலாக அன்றைக்கி வீடியோ எடுக்கலான்னு நினச்சேன். அன்றைக்கி வீடியோ எடுக்க முடியல, அந்த எப்படி ரெடி பண்ணுறாங்க அப்படிங்கிறது. நிறைய சாரீ நமக்கு எடுத்து சொல்லாதனால தெரிய மாட்டேது. ஆக்சுவலாக இதில் இதோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா நைன் ஃபிஃப்டி இந்த மாதிரி சேல் பண்ணுற சாரீ தான். ரொம்ப ரொம்ப ரீசனபிளாக நம்ம கஸ்டமருக்காக அந்த பெண்ணார்ட் கலம்கரியே நம்ம ரீசனபிளான ப்ரைஸில் கிடச்சா கண்டிப்பாக அள்ளிட்டு வந்து கொடுத்துருவோம். இதோட ப்ரைஸ் ஃபோர் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு பிங்கிஷில் நல்ல ஒரு மல்டி கலர் ஸ்டைல் பேட்டர்ன். அந்த டிசைன் பார்த்தீங்களா, ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. நல்ல ஒரு ஆர்ட் ஒர்க் மாதிரி. டபுள் சைடு நல்ல ஒரு மஸ்டர்ட், அதாவது மெஹந்தி க்ரீன்.
ப்ளவுஸ் பாருங்க, கான்ட்ராஸ்டாக நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்னில் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் ஃபோர் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு grey floral pattern, double side நல்ல ஒரு ஜரி வீவிங்ல பாக்ஸ் டிசைன்ல பார்டர் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன், பிளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்ன்ல வரப்ப ரொம்ப சூப்பர் இருக்குல்ல. இதுக்கெல்லாம் நல்ல ஒரு போட் நெக் வச்சு பஃப் ஸ்லீவ் போட்டா செம. இதோட ப்ரைஸ் ஃபோர் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான என்ன கலர் சொல்லவே தெரியாத ஒரு கலராக இருக்கு. கிரேவும் இல்லை க்ரீனும் கிரேவும் மிக்ஸ் ஆகி ஒரு கலர் வரும் இல்லையா? நமக்கெல்லாம் சொல்ல தெரியாத கலர்னா பேஸ்டல் கலர்ஸ் அந்த மாதிரி தான் இப்போ எல்லாரும் சொல்லிக்கிறாங்க. நல்ல ஒரு பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் வந்து டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். ப்ளவுஸ் பார்த்தீங்களா, செமையாக இருக்குல்ல? அந்த ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் வந்து ப்ளவுஸுமே அந்த மாதிரி வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் ஃபோர் ஃபிஃப்டி ஒன். நமக்கெல்லாம் பிடிச்ச பிளாக், பிளாக்ல நல்ல ஒரு ஸ்கை ப்ளூ பார்டர், அந்த ஃப்ளாரல் பேட்டர்ன் வந்து டபுள் சைட் பிளைனாக பார்டர் வரப்போ செமையாக இருக்குல்ல. ப்ளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக ப்ளூவில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதுக்குமே நல்ல ஒரு பஃப் ஸ்லீவ் போட் நெக் வச்சு போடுறப்ப சூப்பர்பாக இருக்கும். இந்த பேட்டர்ன்லாம் வியர் பண்ணுறப்ப ரொம்ப ரொம்ப யூனிக்காக தெரியும். அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான். இதோட ப்ரைஸ் ஃபோர் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு டார்க் லாவெண்டர், வயலட்டும் இல்லை லாவெண்டரும் இல்லை, ரெண்டுலையும் இடப்பட்ட கலர் இருக்குல்ல அந்த கலர் இது. நல்ல ஒரு அஜ்ரக் பல்லு, அஜ்ரக் ப்ளவுஸ் வரப்ப வேற லெவல். இதெல்லாம் கட்டுறப்பே நம்மலாம் யூனிக்கான ஆளுன்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான். இதோட ப்ரைஸ் ஃபோர் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான pista green, light coffee brown, double side நல்ல ஒரு ஜரி வீவிங்ல பாக்ஸ் டிசைன்ல வரப்ப சூப்பராக இருக்கு. எப்பவுமே பிளைன் வந்து மேலே வந்து இந்த ஃப்ளாரல் கீழே வரும். ஆனால் யூனிக்கான கலெக்ஷன்ஸ்ல ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா? பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் வருது. ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி கிரேல வரப்ப ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கு. இதோட ப்ரைஸ் ஃபோர் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு பீகாக் ப்ளூ, நல்ல ஒரு zari border, hand block print, பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன், ப்ளவுஸ் இந்த மாதிரி நல்ல ஒரு ஃப்ளாரல் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. எல்லா கலர்ஸுமே ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் ஃபோர் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான டர்ட்டி சாண்டல், நல்ல ஒரு soya beans pink, double side border pattern வரப்ப சூப்பராக இருக்கு. பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன், ப்ளவுஸ்மே நல்ல ஒரு சோயா பீன்ஸ் பிங்க்ல வரப்ப ரொம்ப ரொம்ப அழகா இருக்குல்ல. கலர் காம்பினேஷன் செம. இதோட ப்ரைஸ் ஃபோர் ஃபிஃப்டி ஒன்லி. ஆனால் நல்ல ஒரு காஃபி ப்ரௌன், நல்ல ஒரு மெரூன் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல. நல்ல ஒரு அஜ்ரக் பேட்டர்ன், ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்போ பிளைனாக வந்து அங்கங்கே லீஃப் டிசைன். இதோட ப்ரைஸ் ஃபோர் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு dark pastel green, double side நல்ல ஒரு பிளைன் பார்டர், ப்ளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்போ ரொம்ப அழகாக இருக்குது. இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் இதோட ப்ரைஸ் எல்லாமே ஒரிஜினல் ப்ரைஸ் நைன் ஃபிஃப்டி, ஆஃபராக நம்ம ஃபோர் ஃபிஃப்டி ஒன்லி. நல்ல ஒரு light wooden brown, double side நல்ல ஒரு பேஸ்டல் க்ரீனில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ப்ளவுஸ் நல்ல ஒரு அஜ்ரக் பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் ஃபோர் ஃபிஃப்டி ஒன்லி. ஆனால் நல்ல ஒரு எல்லாமே இன்னைக்கு பார்க்குறது எல்லாமே பேஸ்டல் கலர் சைடாகவே இருக்குது. நல்ல ஒரு க்ரீன் கிரே பாக்ஸ் டிசைனில் டபுள் சைட் ஜரி பார்டர் வரப்போ சூப்பர். பல்லு ப்ளவுஸ் நல்ல ஒரு அழகான க்ரீனாக இருக்குல்ல. என்ன க்ரீனே சொல்ல தெரில, நிறைய கலர்ஸ் வருது. இதோட ப்ரைஸ் ஃபோர் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு இது என்ன colour? Light light pastel pink, நல்ல ஒரு பீட்ரூட் பிங்க் காம்பினேஷன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்போ செமையாக இருக்குது. எல்லா கலர் காம்பினேஷனுமே சூப்பர். இதோட ப்ரைஸ் ஃபோர் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு பேஸ்டல் க்ரீன், டார்க் க்ரீன் பட்டு சாரி மாதிரி இருக்குல்ல, சிம்பிளாக யூனிக்காக கட்டிட்டு போக முடியாது அந்த மாதிரியான சாரியாக இருக்குது. ப்ளவுஸ் பார்த்தீங்களா இந்த மாதிரி பேட்டர்ன்னு? ப்ளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்போ ரொம்ப சூப்பர் இருக்கு. எல்லாமே ஸ்டைலாக வியர் பண்ணுற மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான். இதோட ப்ரைஸ் ஃபோர் ஃபிஃப்டி ஒன். அழகான நல்ல ஒரு dark pastel green, dirty sandal, நல்ல ஒரு டால் டிசைன் வரப்போ அழகாக இருக்குல்ல. பல்லு எப்படி சூப்பர்பாக இருக்கா? ப்ளவுஸ் வந்து நல்ல ஒரு மெரூனில் கொடுத்துருக்கிறப்ப இன்னும் ரொம்ப சூப்பர்பாக இருக்கு. இதோட price four fifty only. Ajrakh பேட்டர்னில் ஹனி கலர் மெரூன் காம்பினேஷன் செம்மையாக இருக்குல்ல. பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் வருது. ப்ளவுஸ்மே நல்ல ஒரு மெரூனில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கு. இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full full saree collections. இதோட ப்ரைஸ் ஃபோர் ஃபிஃப்டி ஒன்லி. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. டெய்லி டெய்லி வீடியோ வந்து கண்டினியூவாக நான் கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you.